ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் கொத்தவரங்காயை வச்சு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கொத்தவரங்காய் பொரியல் ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் பொடி பொடியாக கொத்தவரங்காயை நல்லா பிஞ்சு கொத்தவரங்காயாக வாங்கி இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கிறேங்க. கொத்தவரங்காய் வந்து நம்மளுக்கு நரம்பு மண்டலத்தில் நல்லா சீராக வச்சுருக்குங்க. அதனால் கொத்தவரங்காய் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி பிஞ்சாக எடுத்துட்டோம்னா ஒன்றும் செய்யாதுங்க. கொஞ்சம் முத்துன காயாக சாப்பிட்டா தான் நம்மளுக்கு கேஸ் ஃபார்ம் ஆகுங்க. இது ஒன்றும் பண்ணாதுங்க. நம்ம இப்போ அதை எப்படி வறுக்கலான்னு பார்க்கலாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு வாணலி வச்சு ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்து வச்சுக்கிறேங்க. இப்போ இந்த ஆயில் காஞ்சது நம்ம தாளிப்புக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு கடுகு பொரிஞ்சு வருதுங்க. கடுகு பொரிஞ்சு வர்றப்ப நம்ம பச்சைக்கடலை பருப்பு சேர்த்திக்கலாங்க. பச்சைக்கடலை பருப்பு பொரிஞ்சதும் நான் சின்ன வெங்காயம் வந்து வெட்டி வச்சுக்கிறேங்க. கருவேப்பிலையில் சின்ன வெங்காயம் ரெண்டையும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திக்கிட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு 5-6 செகண்ட் வதக்கி விட்டு நம்ம வெட்டி வச்சுக்கிற கொத்தவரங்காய் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து ஒரு 2 செகண்ட் வதக்கி விட்டுக்கலாங்க. சிறிது மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. ஹோம்மேடு மிளகாய் தூளுங்க, நான் அரைச்சதுங்க. அந்த மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்திக்கிறேங்க. நீங்கள் இது இல்லைன்னா தனியாத்தூளும் வரமிளகாய் தூளும் சேர்த்திக்கங்க. நீ சேர்ந்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது வேகிறதுக்கு தேவையான அளவு போதுங்க. இந்த அளவுக்கு சேர்த்துனா காய் மூங்குற அளவுக்கு இருந்துச்சுன்னா போதுங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு 4-5 சொட்டு வந்து விளக்கெண்ணெய் சேர்த்திக்கோங்க. விளக்கெண்ணெய் சேர்த்துனிங்கன்னா காய் வந்து நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்குங்க. அதே சமயத்தில் குழஞ்சு போகாமையும் கொல கொலன்னு நல்லா அப்படியே இருக்குங்க சாஃப்டாக வெந்து. அதனால் இது சேர்த்திக்கங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க விளக்கெண்ணெய். அதனால் நம்ம நிறைய சேர்த்த போகிறது இல்லைங்க. எல்லாமே ஒரு 4 சொட்டு 5 சொட்டு எல்லாம் உணவுப் பொருளையும் நம்ம சேர்த்திக்கிட்டோம்னா பருப்பு இந்த மாதிரி காய் வறுக்கல் எல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இப்போ இதை தட்டு வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாங்க. 3-4 நிமிஷத்துக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நான் இடையில ஒரு தடவை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டேங்க. பாருங்க, இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா வெந்த வினாடி நம்ம கொஞ்சமாக தண்ணி பதம் இருக்குதுங்க. இப்போ எடுத்து நம்ம காயை நசுக்கி பார்த்தோம்னா நல்லா மசிஞ்சு வரணுங்க. அப்போ தான் கொத்தவரங்காய் வந்து சாப்பிட முடியுங்க. இல்லைன்னா ஒரு கசப்பு டேஸ்ட் இருக்குங்க. நல்லா வெந்துச்சுன்னா தான் இனிப்பு டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தேங்காய் துருவலை வந்து சேர்த்துக்கலாங்க.
மல்லியில் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு அந்த பச்சை கலரு மாறக்கூடாதுங்க. காய் நல்லா வெந்து இருக்கணுங்க. ரொம்ப வேக வச்சு சாப்பிட்டாலும் எந்த சத்தும் இருக்காதுங்க அதில். பாருங்கள், நம்ம தேங்காய் துருவல் போட்டது கரெக்டாக ட்ரையாக உதிரி உதிரியாக வந்துருச்சுங்க. இது மாதிரி அவ்வளோதாங்க, நம்ம இறக்கலாங்க. இப்போ
பாருங்கள், சுவையான கொத்தவரங்காய் பொரியல் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலை நம்ம சந்திக்கலாங்க.